தருமபுரி நகராட்சியில் பல்வேறு ஊழல்கள் நடந்திருப்பதாக கூறி அதிமுக வார்டு உறுப்பினர்கள் நகர்மன்ற கூட்ட அரங்கில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தருமபுரி நகராட்சியில் 33 வார்டுகள் உள்ளது. இதில் திமுக 19 வார்டு உறுப்பினர்களும் அதிமுக 13 வார்டு உறுப்பினர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஒரு உறுப்பினரும் இருந்து வருகின்றனர். நகராட்சியில் திமுகவை சேர்ந்த லட்சுமி மாது நகர்மன்ற தலைவராக இருக்கிறார். இந்நிலையில் இன்று நகரமன்ற அவசர கூட்டம் மாலை கூட்டரங்கில் நடைபெறுவதாக அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் நகராட்சியில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் குடிநீர், தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்வதில் நகராட்சி நிர்வாகம் ஊழல் செய்திருப்பதாக அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப காத்திருந்தனர். ஆனால் திருக்குறள் மட்டும் வாசித்துவிட்டு அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது என தெரிவித்து நகரமன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் எழுந்து சென்றனர். அதனை கண்டிக்கும் விதமாகவும் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மொத்தமாக 4 இடங்களில் மட்டுமே நடைபெற்றது. இதற்கு குடிநீர் தேவைக்காக 10 லட்சம் செலவாகியுள்ளது. தெரு நாய்கள் பிடித்து கருத்தடை செய்வதாக கூறி பெருமளவு ஊழல் நடந்திருப்பதாகவும் நகராட்சி பகுதிகளில் பாதாள சாக்கடை குழி தோண்டியதில் புதிய JCB இயந்திரம் 20 லட்சம் மட்டுமே, ஆனால் குழி தோண்டி கணக்கில் 30 லட்சம் செலவாகியுள்ளதாக தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து திட்டங்களிலும் ஊழல் நடந்திருப்பதாக கூறி நகராட்சி நிர்வாகம் கொண்டு வந்த 30 தீர்மானங்களை ரத்து செய்ய வேண்டும் என அதிமுக வார்டு உறுப்பினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் நகராட்சி அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து மறியலிலும் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து நகராட்சி முகப்பு முன்பு அமர்ந்து நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தர்ணாவில் ஈடுபட்டனர். நகராட்சி ஆணையாளர் நேரில் வந்து வார்டு உறுப்பினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அனைவரும் கலைந்து சென்றனர். தருமபுரி மாவட்டத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்க வரும் 17ஆம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் வருகை தரவுள்ள நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நகராட்சி ஊழலை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.